வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையோட ஐந்தாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த ஐந்தாவது பாடலுக்கும் நாலாவது பாடலுக்கும் ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை. ரெண்டும் ஒரே திணைங்கிறது ஒன்றும் பெரிய ஆச்சரியமான ஒற்றுமை கிடையாது. தொடர்ந்து மூன்று குறிஞ்சி திணை பாடல்களை பார்த்தோம். ஒன், ரெண்டு, மூணு, இந்த மூணு பாடலும். ஆனால் இந்த மூணு மூணு வெவ்வேறு சூழ்நிலைகள்ல அமைஞ்சது. ஆனால் இந்த நாலாவது பாடலும் ஐந்தாவது பாடலும் ரெண்டும் நெய்தல் திணை, ரெண்டும் ஒரே சூழல். நாலாவது பாடலில் என்ன பார்த்தோம்னு நினைவு இருக்கா? நெய்தல் திணைங்கிறது வருந்துதல் நிமித்தமானது, அதாவது வருத்தப்படுதல், கணவ சாரி காதலன் பிரிந்து சென்று விட்டானே அப்படின்னு ஒரு காதலி வருத்தப்படுகிற ஒரு பாடலை நாலாவதாக பார்த்தோம். தோழி வருந்துகிறாள், காதலி வருந்துகிறாளே என்று தோழி வருந்த, ஆமா நான் வருந்துகிறேன் என்று சொல்வது போல காதலி ஒரு பதிலை சொல்றது அந்த நாலாவது பாட்டு அமைஞ்சிருந்தது. அஞ்சாவது பாட்டிலையும் அதே சூழ்நிலை தான். காதலன் பிரிந்து செல்கிறான், காதலி வருந்துகிறாள், அதை பார்த்து தோழி வருந்துகிறாள், அவளிடம் காதலி தன்னுடைய வருத்தத்தை சொல்கிறாள். அப்படி அமைந்த ஒரு பாடல். இந்த பாடலை எழுதியவர் பேர் வந்து நரிவெரூஉத் தலையார். ஐந்து வரிகளை கொண்ட பாடல். முதல்ல பாடலை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரியா விளக்கம் பார்ப்போம். அதுகொல் தோழி காம நோயே, வதி குருகு உறங்கும் இன் நிழல் புன்னை, உடைத்திரை திவலை அரும்பும் தீநீர், மெல்லம் புலம்பன் பிரிந்தென பல்லிதழ் உண்கண் பாடு ஒல்லாவே. இப்போ ஒவ்வொரு வரியா போலாம். அது கொல் தோழி காம நோயே. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், காமம்ங்கிறதுக்கு லஸ்ட்டுங்கிற அர்த்தத்தை இங்கே எடுத்துக்க கூடாது, லவ்ங்கிற அர்த்தத்தை தான் எடுத்துக்கணும். காதல். தோழி, இதுதான் காம நோயா, இதுதான் காதல் நோயா? அதுகொல் தோழி காம நோயே. ஒரு ஒரு இரக்கத்தினால கேட்குறான், என்ன இதுதானா காதல்ங்கிற காதல் நோய்ங்கிறது அப்படின்னு. அது என்ன இதுதானா காதல் நோய்? அதுதான் அடுத்த நாலு வரிகளில் விளக்கப்படுது. நீங்கள் அடுத்த நாலு வரியும் படிச்சுட்டு கூட முதல் வரியை படிக்கலாம், அப்பவும் பொருள் மாறாது. ரெண்டாவது வரி, வதி குருகு உறங்கும் இன் நிழல் புன்னை. வதி குருகு, இங்க குருகுங்கிறது வந்து ஒரு நீர்ப்பறவை, ஒரு கொக்கு, நாரை, அன்னம்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வகையை சேர்ந்த ஒரு பறவை, ஒரு பொது பெயர் அது. அந்த குருகு என்ன செய்யுது? ஒரு மரத்துக்கு கீழே வசிக்குது, ஒரு மரத்துல வசிக்குது. அது என்ன மரம்னா புன்னை மரம். வதி குருகு உறங்கும் இன் நிழல் புன்னை, புன்னை மரம் தருகிற இனிமையான நிழல்ல அங்க வசிக்கிற குருகுங்கிற பறவை உறங்குது. இது முதல் ஸ்டேட்மெண்ட். அடுத்து அந்த புன்னை மரம் எப்படி அங்க வளர்ந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்றா அடுத்த வரியில. உடை திரை திவலை அரும்பும் தீ நீர். ரொம்ப பிரமாதமான ஒரு காயினேஜ் இந்த இந்த வரி. உடை திரை திவலை அப்படின்னா, திரைனா அலை, அலைகள்ல இருந்து வர்ற அந்த தண்ணீர் கரையை தொட்டவுடனே உடையுது. உடைஞ்ச திவலைகளா அந்த நீர் திவலைகள் உடைகிறது. தி நீர் திவலைகள் உடைய அந்த நீர்த்திவலைகள் பட்டு அரும்பும். எது அரும்பும்னா புன்னை அரும்பும். புன்னை மரத்தில் இருக்கிற அரும்புகள் இந்த கரையை தொட்டு உடைகிற இந்த திவலைகளால் அரும்புகிறது. அப்படிப்பட்ட தீ நீர். இங்க தீங்கிறதுக்கு நெருப்புங்கிற அர்த்தம் இல்ல, தீம் இனிமையான அப்படிங்கிற அர்த்தம். ஒரு இனிமையான நீர் பரப்பு, அதுதான் அவ சொல்றா. கட க நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நெய்தல் வந்து க கடற்கரை சார்ந்த நிலம், அதனால அவ கடற்கரையை வர்ணிக்கிறாள். அடுத்த வரி மெல்லம் புலம்பன் அப்படிங்கிறா. இங்க புலம்பன்ங்கிறது வந்து நம்ம புலம்புறது கிடையாது. இங்க புலம்பன்ங்கிறது கடற்கரை நாட்டின் தலைவன் அப்படிங்கிற அர்த்தம். அதுவும் மெல்லம் புலம்பன் அப்படின்னா மென்மையான கடற்கரை அப்படிங்கிற. அந்த மருத நிலத்தையும் நெய்தல் நிலத்தையும் மென்மையான நிலங்கள்னு சொல்லுவாங்க. அது அதோட மண் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற ஒரு நிலங்கள் அவை. அதனால அதவற்றை வந்து மெல் மென்மையானவைன்னு சொல்லுவாங்க. அதனால மெல்லம் புலம்பன் பிரிந்தென, என்னை பிரிந்து சென்று விட்டான். அதனால என்ன ஆச்சு, பல் இதழ் உன் கண் அப்படிங்கிறான். பல் இதழ்னா பல இதழ்களை கொண்ட ஒரு பூ, தாமரை பூவை வச்சு, தாமரை பூவை இதில் சொல்றாங்க, உரைகள்ல சொல்றாங்க. பல இதழ்களை கொண்ட தாமரை பூவை போன்ற என்னுடைய கண்கள் பாடு ஒல்லாவே அப்படின்னா, பாடு ஒல்லாவேன்னா கண்கள் சேர்வதில்லை அப்படின்னு அர்த்தம். இமைகள் சேர்வதில்லைன்னு அர்த்தம். அதாவது தூக்கம் வர மாட்டேங்குது. அவன் வந்து என்னை பிரிஞ்சு போயிட்டதுனால என்னோட இமைகள் சேர்வதில்லை. இமைகள் சேர்வதில்லைன்னா எனக்கு தூக்கம் வர்றதில்லை. அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கடற்கரை நாடு, அங்கே ஒரு புன்னை மரம் இருக்கு. அந்த புன்னை மரத்து மேலே கடல்ல இருந்து வர்ற நீர்த்திவலைகள் பட்டு உடைய, அதனால அங்கே இருக்கிற அரும்புகள்லாம் மலருது. அப்படிப்பட்ட புன்னை மரத்தோட இனிமையான நிழல்ல குருகு தூங்கிக்கிட்டு இருக்கு. மென்மையான அந்த கடற்கரை, இனிமையான அந்த நீர், பார்க்கறதுக்கு ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப அழகா இருக்கிற அந்த நீர் கடற்கரையை கொண்ட நாட்டின் தலைவன் என்னை பிரிந்து சென்று விட்டான். அதனால் பல இதழ்களை கொண்ட தாமரையை போல இருக்கிற என்னோட கண்களோட இமைகள் மூடுவதில்லை. இதுதான் காதல் நோயா அப்படின்னு தோழி தோழியை பார்த்து தலைவி கேட்கிறாள். தலைவி அல்லது காதலி, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி. இதுல ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த குருகு உறங்குதுன்னு சொல்ற அந்த வார்த்தையும் ரெண்டாவது சொல்லுல ஒரு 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 முரணை காட்டுது. ரெண்டாவது சொல்லுல ரெண்டாவது வரியில வதி குருகு உறங்கும் அப்படின்னு வருது. கடைசி வரியில பாடு ஒல்லாவேன்னு வருது.
குர குருகு வந்து உறங்குது, இவ உறங்கலை. அதை சொல்லி காட்டுறான். என்னோட காதலன் நாட்டில் ஒரு குருகுக்கு கூட இனிமையான நிழலும் ஒரு நல்ல மரமும் நல்ல மனோநிலையும் கிடைக்குது, அதால தூங்க முடியுது. ஆனா அவன் பிரிஞ்சு சென்றுட்டதுனால என்னால தூங்க முடியல. ஒரு குருகு கூட தூங்குகிற அளவுக்கு ஒரு இனிமையான நீர்ப்பரப்பு சூழலை வைத்திருக்கிற அந்த காதலன் தன்னோட காதலியை தூங்க விடாம இப்படி படுத்துறானே அப்படிங்கிறது தான் ஒரு உட்குறிப்பு இதுல. இது வந்து பாடலோட கருத்தை பார்த்தோம். இதுல ஒரு சொல், வழக்கம் போல ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டு பேசுவோம். இன்னைக்கு வந்து நான் பேச விரும்புகிற சொல் வந்து திரை. திரைனா அலைன்னு அர்த்தம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிற பழமொழியை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். திரை திரைக்கடல் அப்படின்னா அலைகள் நிறைந்த கடல், ஓடி திரவியம்னா பொருளை திரட்டி கொண்டு வா அப்படிங்கிற அந்த அர்த்தம். இந்த திரைங்கிறது ரொம்ப பிரபலமான சொல் தான். இன்னைக்கு நாம அதிகம் பயன்படுத்துறதில்ல, அலைங்கிற சொல்லத்தான் அதிகம் பயன்படுத்துகிறோம். திரைங்கிறது இந்த திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிற இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தவிர வேற எங்கேயும் நான் அதிகம் கேள்விப்பட்டது கிடையாது. மற்றபடி சங்க இலக்கியத்திலையும் சரி, பிற்காலத்தில் வந்த இலக்கியங்கள்லையும் சரி, திரைங்கிற வார்த்தை வந்து ரொம்ப பிரபலமாக பயன்படுத்தப்படுது. அடுத்து புன்னை. புன்னை மரமும் நிறைய பாடல்களில் வந்திருக்கு, சங்க இலக்கியத்தில் வருது. சினிமா பாடல்களையும் ஏகப்பட்ட இடங்கள்ல புன்னை மரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. புன்னை மரத்தோடைய புன்னை மரத்தில் ஒரு குயில் இருக்கும், புன்னை வனம் இருக்கும், அதெல்லாம் வந்து ஒரு காதலர்களுக்கு ஏற்ற இடங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 படிமம் நம்ம மனசுல பதிஞ்சிருக்கு. அடுத்து இந்த கடைசி வார்த்தையில கடைசி சொல், இந்த பாடலோட கடைசி இரண்டு சொற்கள் பாடு ஒல்லாவே, இமைகள் மூடுவதில்லை, இமைகள் சேர்வதில்லை அப்படிங்கிற இந்த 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 ஒரு வர்ணனையும் ரொம்ப பிரபலமானது சினிமா பாடல்கள் வரைக்கும். இந்த சினிமா பாடல்களை அடிக்கடி குறிப்பிடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. பல நண்பர்கள் கூட கேட்டாங்க, எதுக்கு குறுந்தொகை பற்றி பேசும்போது சினிமா பாடல்களை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விதத்தில் சினிமா பாடல்கள் குறுந்தொகையோட தொடர்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். குறுந்தொகைன்னு இல்லை, சங்க இலக்கியத்தோட தொடர்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். அது ஒரு நீண்ட மரபு. உடனே வந்து நான் சங்ககால புலவர்கள் அளவுக்கு சினிமா புலவர்கள் எழுதுறாங்கன்னு ஒப்பிடுறதா நினச்சிட வேண்டாம். அது ஒரு மரபு தொடர்ச்சி. என்னன்னா, இப்போ சங்க இலக்கியத்தில் இருக்கிற அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைக்கு உண்டான அத்தனை இலக்கணங்களும் சினிமா பாடல்கள்லையும் இருக்கு. ஒரு பாடலை எடுத்து கொஞ்சம் யோசிச்சா அது குறிஞ்சியா, முல்லையா, மருதமா, நெய்தலா, பாலையா நிச்சயமா சொல்ல முடியும். காதல் பாடல் எடுத்து யோசிச்சா. அதே காதல் பாடல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஹீரோயிச பாடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு புறப்பாடல்கள்ல இருந்து ஏதாவது ஒரு ஒப்புமை. அன்னைக்கு வந்து புலவர்கள் ராஜாக்களை பாடினாங்க, இன்னைக்கு கவிஞர்கள் திரைப்படத்தில் நடிக்கிற ஹீரோக்களை பாடுறாங்க. மற்றபடி அந்த மரபு தொடர்ச்சி அப்படியே இருந்துட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு நமக்கு சினிமா பாடல்கள் நிறைய தெரிஞ்சிருக்கிறதுனால அதோட ஒப்பிட்டு சொல்றது ஒரு ரசமா இருக்குங்கிறதுக்காகத்தான் சொல்றேனே தவிர மற்ற விதத்துல இந்த சங்க இலக்கியத்தோட முக்கியத்துவத்தையோ சங்க இலக்கியத்தோட மகிமையோ குறைக்கிறது நோக்கம் கிடையாது. மறுபடியும் இந்த இமைகள் சேர்வதில்லைங்கிற கருத்துக்கு வருவோம். இமைகள் சேர்வதில்லைங்கிறது ரொம்ப பிரபலமான ஒரு கூற்று. இது பற்றி சொல்லும்போது, காதல் பற்றி சொல்லும்போது அடிக்கடி சொல்லுவாங்க, கண்கள் மூடவில்லை, என்னால் தூங்க முடியவில்லை, ஊரு சனம் தூங்கிடுச்சு, ஊத காத்து அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே அப்படின்னு கங்கை அமரன் எழுதின பாடல் இருக்கு. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பாடல்களை நம்மளால சொல்ல முடியும். இந்த இந்த ஒரு அந்த தொடர்ச்சி இன்னும் இருக்கு. காதல் வயப்பட்ட ஒரு பெண் அல்லது ஆண், சங்க இலக்கியங்கள்ல இந்த மாதிரி பாடல்கள் பெண்கள் கூற்று அதிகம், ஆண்கள் கூற்று கம்மி. அது எதனால அப்படிங்கிற சமூக ஆராய்ச்சிக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா அந்த தொடர்ச்சி இன்னும் இருக்கு. இன்றைய காதல் பாடல்கள்லையும் ஏதோ ஒரு வரி பளிச்சுன்னு ஒரு குறிஞ்சித்திணை மாதிரி இருக்கே இந்த வரி அப்படின்னு தோணும். இன்னொரு வரியை கேட்கும்போது அட பாலைத்திணைக்கு ஏற்ற ஒரு இலக்கணத்தோட இருக்கே இந்த வரி அப்படின்னு தோணும். அந்த மாதிரி அந்த மரபு தொடர்ச்சி இன்னும் நம்மகிட்ட இருந்திருக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். நாளைக்கு குறுந்தொகையோட ஆறாவது பாடலை பார்ப்போம். நன்றி.